கைலாசத்தை ஒம்பாக்கிடுவான்.
ஒருவேளை கல்யாணமே கல்யாணத்தையே சைவமாக்க அசைவமாக்கினாலும் ஆக்கிடுவான்.
அதனால இவனை கைலாசம் விட்டு விரட்டணும்.
ஆமாம்மா,
நல்லா இருக்க மாதிரிதான் இருக்கான். அங்க போயிட்டு வந்தது இருக்கான்.
இருக்கான் என்ன புத்தியில இருக்காவனே தெரிய மாட்டேங்குது.
இருக்க முடியல.
அதனால அவனை ஆஹ் அவனை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பன்னெண்டு வழியை தாண்டிட்டா பேச முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அதனால அவன் கேட்டதை கொடுத்து பூலோகம் அனுப்ப வேண்டும் என்று.
சரி, ஆமாம்மா.
மகனே மாயாண்டி, என்னப்பா வேணும், எதுனாலும் வாங்கி பூலோகம் போ.
ஏ ஐயா,
ஏ தொடல, உனக்கு என்ன வேணுமோ கேளு தாரேன், வாங்கிட்டு போய்கிட்டே இரு.
ஆஹா போய்கிட்டே இரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்பா இந்த கைலாசம் நான் போகணும்னு சொன்னா உங்க கையால மூணு கூட மண் வெட்டி மூணு பீடம் போட வேண்டும்.
ஆமா ஆமா ஏப்போ ஆமா சரி, மூணு பீடம் மூணு பீடம்
அது ஏழு வைத்து மாலை சத்தம் ஏழு அடுக்கு பீடம் போட வேண்டும்.
ஏழு அடுக்கு பீடம்.
மாயாண்டி ஒரு பீடம், சுடலை என்று ஒரு பீடம், முண்டல் என்று ஒரு பீடம்.
சரி, ஆமா ஒரு பீடம்.
மூணு பீடம் மட்டும் போட்டா பத்தாது.
ஆமா
ஏ அதாவது இல்லையா, ஏழு பலன் போட்டு ஏழு பலி கொடுக்கணும். எனக்கு என்ன பலி கொடுக்கணும் தெரியுமா?
ஏழு பலி கட்டணும். என்ன என்னன்னா
சூளாடு ஒரு பரணே ஒரு பரண், சூழு பன்றி ஒரு ஒரு பரண், ஐயா சூளாடு ஒரு பரணே, சூழு பன்றி ஒரு பரண், வெள்ளாடு ஒரு பரண், வெள்ள சேவல் ஒரு பரண், ஏக்க கன்று முடிய பன்றி குட்டி, ஏக்க காரி ரத்தம் பலி வேணும், எனக்கு ஏழாவது பரணதிலே ஏழாவது பரணதிலே எனக்கு எருமகீட பலியும் வேணும். எருமகீடா பலிய வேணும். ஏ அப்பா, எனக்கு ஏழு வைத்து மாசத்தை ஏழு பரன் போட்டு சூடாடு சூழ் பன்றி வெள்ளாடு வெள்ளப்பரன்.
என்னப்பா ஏழு பலனு போட்டு. சரி.